அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதிய சமையல் என்னன்னு பார்க்கலாங்களா? ரொம்பவே எளிமையான குதிரைவாலி அரிசியில் செஞ்ச ஒரு தயிர் சாதமும் கருவடை துவையலும் தாங்க இன்றைக்கி மதிய சமையல். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கருவடம் வீட்டில் போட்டது தாங்க. இதில் ரெண்டே ரெண்டு உருண்டை மட்டும் எடுத்துக்கிறேன். அதுவே ரொம்ப அதிகமாக இருக்கும் அரைச்சோம் அப்படின்னா. கருவடை துவையலுக்கு உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதற்கு ஏற்றவாறு மிளகாய், கொஞ்சோண்டு புளி, ஒரு நாலே நாலு துண்டு தேங்காய் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. தயிர் சாதம் கருவடை துவையல் சாப்பிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். கடாயில் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாயை லேசாக வறுத்துக்கோங்க. அதன் கூடவே கொஞ்சமாக புளி, கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க கருவடத்தையும் சேர்த்து கருகிடாமல் வதக்கி எடுத்துக்கணும். இதனோட ஒரு ரெண்டே ரெண்டு துண்டு தேங்காய் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்க வேண்டியதுதாங்க. ஃபஸ்ட்டு அரைக்கும் பொழுது தண்ணி விடாமல் கொஞ்சம் ட்ரையாகவே அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேவைக்கேற்றவாறு தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக ஒரு துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்த உடனே தண்ணி விட்டோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது கெட்டியாக இல்லாமல் சட்னி மாதிரி ஆகிடுங்க. குதிரைவாலி அரிசியுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை நான் வடிக்கலை, அப்படியே பொங்கல் மாதிரி அப்படியே பொங்கிட்டேன். இதனோட தயிரை தாளித்து நம்ம இப்போ தயிர் சாதமாக கிளறிக்க வேண்டியது தான். ஒரு எளிமையான தயிர் சாதத்துக்கு ரொம்பவே சுவையான ஒரு கருவடை துவையல் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இன்றைக்கி மதிய சாப்பாடு தயிர் சாதம் கருவடை துவையலும் அதன் கூட கொஞ்சமாக கொத்தரங்காய் வத்தல், அவ்வளவுதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.